தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மகளிர் உதவித்தொகை என்பது அனைவருக்குமானது, அனைத்து மகளிருக்குமானது அப்படின்றதா தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டது.
ஆமா.
ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று அதை உடனே அறிவிக்காததோடு மட்டுமல்லாது இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அந்த திட்டம் அறிவிச்சாங்க.
ஆமா. ம்.
அந்த திட்டத்திலும் தகுதியான மகளிர் அப்படின்னு சொல்லிதான் அந்த மகளிர் உதவித்தொகை தரப்பட்டது. இது கடுமையான அதிருப்தி அதிருப்திகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறது.
ஆமா. ம்.
தற்போது வரை அந்த நிலை தொடர்கிறது. ஒண்ணு.
ஆமா.
ரெண்டு, ஒவ்வொரு ஆட்சியின் போதும் அரசு ஊழியர்களோட வாக்குகள், அரசு ஊழியர்களோட ஆதரவு என்பது மிக மிக முக்கியம். கடந்த காலங்களில் பார்க்கும் பொழுது அந்த அரசு ஊழியர்களோட ஆதரவு என்பது திமுகவிற்கு இருந்துதான் வந்தது. இந்த ஆட்சியிலும் அவர்களோட வாக்குகள் என்பது மிக முக்கியமான பேசப்பட்டது. ஏன் அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியில் அமர்ந்தால் எங்களுடைய அரசு ஊழியர்களுக்கு குறிப்பா இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு திமுக சொல்லுச்சு. குறிப்பா இந்த போக்குவரத்து ஊழியர்கள் அவர்களோட பண பலன்கள், வாரிசு வேலை இப்படின்னு நிறைய விஷயங்கள் அறிவிச்சாங்க. ஆசிரியர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், ஆசிரியர்கள் என அரசு ஊழிய ஊழியர்கள் எல்லாமே இந்த தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டபடி திமுக நிறைவேற்றவில்லை என்ற கடுமையான அதிருப்தி இருக்குது.